கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் J G Shiloh channel மூலமாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி மூன்று வசனம் இரண்டு. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அநேக நேரங்களில் நாம் இல்லாத ஒன்றை குறித்து கலங்கி கர்த்தர் கொடுத்த நன்மையான ஈவுகளை மறந்து விடுகிறோம். கர்த்தர் நமக்கு செய்திருக்கும் ஒவ்வொரு நன்மைகளும் கணக்கில் அடங்காதது. ஆகவே இல்லாதவைகளை குறித்து வருத்தப்படாமல் எல்லாவற்றிற்காகவும் நன்றி செலுத்தி ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடே. என் ஆத்துமாவே நன்றி சொல்லு முழு உள்ளத்தோடு. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. கர்த்தர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.